Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, எப்படி போனனோ அதை விட பவர்ஃபுல்லா டபுள் மடங்கா திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு அண்ணாமலையுடைய கர்ஜனை தமிழக அரசியல்ல கொஞ்சம் பரபரப்பா பேசப்படுது. இதுல annamalai அவர்கள் சொன்ன விஷயம் யாருக்கு பரபரப்பா இருக்கோ, யாருக்கு கதி கலங்குதோ இல்லையோ, அதிமுகவுக்கு கதி கலங்கிருக்கு. குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு. என்னன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் சரியான ஏகப்பட்ட பொருத்தம் இருந்திருக்கு. 2024ல இருந்து இருந்திருக்கு. அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறதுக்கு காரணமே annamalai தான் அப்படின்னு ஓப்பனாவே பேசிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியில ஓப்பனா பேசிட்டாரு. ஏன்னா நாங்க வந்து கூட்டணியில இருந்து விலகுறோம், அதுக்கு முக்கிய காரணம் annamalai தான். வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம எங்க தலைவர்கள் இழிவுபடுத்திட்டாரு, அதனால எங்க தொண்டர்களை கொதிச்செழுந்திருக்கிறாங்க, அதனால நாங்க கூட்டணியில இருந்து வெளியே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு 2022 நாடாளுமன்ற தேர்தலில் என்ன பண்ணாங்க, அதிமுக வெளியே வந்தது. போனா போய் போட்டோம் அப்படின்ற ரேஞ்சில தான் annamalai என்ன பண்ணாரு, நான் ஒரு கூட்டணியை கட்டமைக்கிறேன், மூன்றாவது ஒரு அணி என்ன பண்ணாரு, கூட்டினார். OPS, TTV Dinakaran, PMK, AC Shanmugam போன்றவர்கள் எல்லாரையும் வச்சு என்ன பண்ணாரு, கூட்டினாரு. ஆனா ஒண்ணு, கூட்டினாரோ அதிமுகவை கீழே தள்ளிட்டாரு, அவ்வளவுதான். அது வரைக்கும் அவர் வந்து நான் ஜெயிச்சிட்டேன்பா, எடப்பாடி பழனிசாமி நான் தோக்கடிச்சிட்டல, அது எங்களுக்கு ஜெயிட்டோம், நாங்க சீட்டு வாங்குறோம் வாங்கல அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். எடப்பாடி பழனிசாமியை மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டு நாங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்தல, இதுதான் எங்களுடைய வெற்றி. அவருடைய பர்சன்டேஜ் நாங்க கம்மி பண்ணிட்டல, எங்க பர்சன்டேஜை ஏத்திட்டல, இதுதான் என் வெற்றி அப்படின்ற ஒரு முனைப்புல பாஜக ரொம்ப என்ன பண்ணுச்சு, காலரை தூக்கிட்டு நடந்துச்சு. ஆனா இத டெல்லியில இருக்கிற மேலிடம் ரொம்ப ரசிக்கவே இல்லை. ஏன்னா தொகுதிகளை இழந்துட்டோமே. எஸ்பி வேலுமணி ஒரு கருத்து சொன்னாரு, பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தா நாங்க ஒரு சில கணிசமான தொகுதியில வென்றிருப்போம் அப்படின்னு. இதை தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பண்ணாங்க, ஆதரிச்சு பேசுனாங்க. சோ இவங்களுடைய பேச்சுகள் எல்லாமே வந்து என்ன பண்ணிச்சுன்னா ரொம்ப அரசல் புரசலா பேசப்பட்டது. தமிழிசை சவுந்தரராஜன் மேலிடத்துல கூட போய் சொல்லிட்டாங்க, annamalai கொஞ்சம் வாயை வச்சு ஜம்முன்னு இருக்க சொல்லுங்க சார், அவர் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம கூட்டணியில இருந்து வெளியே அமிச்சிட்டாரு, இப்ப நம்ம தோத்து போய் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டது. ஆனா இருந்தாலும் அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் கோல் என்னவா இருந்ததுன்னா, 2026ல அதிமுக உள்ள சேர்த்துட்டு நம்ம சட்டமன்ற தேர்தலை சந்திச்சு என்ன பண்ணணும், இங்க ஆட்சியை பிடிச்சிடணும், கால் ஊன்றிடணும் அப்படின்னு ஒரு ரேஞ்சில தான் பாஜக வந்து செயல்பட்டது. அந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணாங்க, சூப்பரா செஞ்சுட்டாங்க. இப்ப கூட்டணியில தான் இருக்கிறாங்க. ஆனா கூட்டணிக்குள்ள வரும்பொழுது எந்த தலைவர்கள் இழிவா பேசுனாங்களோ அதே கட்சி கூட இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க. கூட்டணிக்கு வரும்பொழுது annamalai இருக்கிறதா எங்களுக்கு பிரச்சனை, நாங்க கூட்டணியில வருதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை, annamalai இருக்கக்கூடாது நாங்க கூட்டணி வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை ஓரங்கட்டுங்க நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அதன்படியே பாஜக என்ன பண்ணுச்சு, அண்ணாமலையை ஓரங்கட்டி உட்கார வச்சு nainar நாகேந்திரன் தூக்கின்னு வந்தது. அதே போல இவர் கூட்டணி வச்சாரு. இப்போ ஸ்மூத்தா போய் இருந்தது. ஆனா தமிழ்நாட்டுல பாஜக annamalai இல்லாம செயல்படாது அப்படின்ற ஒரு நிலைமைய annamalai அவர்கள் என்ன பண்ண கொண்டு வந்தார். அதன்படிதான் எல்லாருடைய நடவடிக்கை அப்படிதான் இருந்தது. எல்லா கட்சி நிகழ்ச்சி நடவடிக்கைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஃபேவராகவே இருந்தது. இவ்வளவு ஏன் amithsha அவர்கள் மதுரைக்கு வந்தாரு, annamalai வந்த உடனே ஸ்டேஜுக்கு மேல annamalai வந்த உடனே கைத்தட்டல் இருக்க, அந்த ஆரவாரம் இருக்க, அமித்ஷாவே காண்டாகி போயிட்டார்.
Annamalai க்கு ஒரு ஸ்பேஸ் வேல்யூ இருக்கு, அவரை கொண்டு வரணும் அப்படின்றதுனால தமிழ்நாட்டு அரசியல் அவங்க என்ன பண்ணாங்க, வச்சிருந்தாங்க. டெல்லிக்கு தூக்கிறதோ இல்ல மற்ற மாநிலங்களுக்கு ஆளுநராக போடுறதோ இல்ல மத்திய அமைச்சராகிறதோ அது விரும்பவே இல்லை. ஆனா தமிழ்நாட்டு அரசியல் அவர் இருக்கணும், வேணும். ஏன்னா நம்ம வந்து சீட்டுகளை வாங்கணும்னா annamalai வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நம்பின்னு இருக்குது, இது வரைக்கும் நம்பின்னு இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது annamalai அவர்கள் கொஞ்சம் என்ன பண்ணிட்டாரு, ஒதுங்கியே இருந்துட்டாரு. பேசவே வேண்டாம், எதுக்கு நான் மீடியா வந்து தலைவர் இல்ல, தலைவர் nainar நாகேந்திரனை சூஸ் பண்ணிட்ட பிறகு Annamalai பேட்டி எப்படி இருந்ததுன்னா, இதுக்கப்புறம் நான் 6-4 நடிக்க போறேன், டிஃபன் பண்ணி ஆடுறதுக்கு எங்க தலைவர் இருக்காரு, நான் தலைவர் பதவியில இருக்கும்போது நான் வந்து பார்த்து பார்த்து பேச வேண்டியதா இருந்தது. இப்ப எனக்கு அந்த இதுவே இல்லை, எல்லையே இல்லை, எல்லை இல்லாம நான் பேச போறேன் அப்படின்ற ரேஞ்சில தான் annamalai அவர்கள் சொன்னார். ஆனா அதுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா Annamalai யை டம்மி பண்றதாவே இருந்தது. annamalai வந்து பிரஸ் மீட் கொடுக்க கூடாது, annamalai வந்து மக்களை சந்திக்க கூடாது, annamalai வந்து பொதுவான ஒரு கருத்து சொல்லக்கூடாது, அதாவது பாஜக கருத்தை annamalai சொல்லக்கூடாது, இப்படியாய் வந்து என்ன பண்ணுது சொல்லுது, கூட்டணியை பத்தி பேசக்கூடாது, கூட்டணி கட்சி தலைவர்களை பத்தி பேசக்கூடாது. சோ இது மாதிரி ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. அதாவது Annamalai க்கு ஒரு கட்டுப்பாட்டு போட்டாங்க. annamalai வந்து ஒரு கூண்டுக்குள்ள என்ன பண்ணாரு, வாழ்ந்து வந்தாரு. ஆனா இப்போ என்ன சொல்லி இருக்கிறாரு அப்படின்னா, ஆகஸ்ட் மாசத்துல இருந்து டெய்லி நான் பிரஸ் மீட்டை பார்க்க சந்திக்க போறேன், மக்களை சந்திக்க போறேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில அரைக்கூபல் விடுத்திருக்காரு. என்னன்னா amithsha அவர்கள் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிக்கிறார். இங்க அதிமுக நாங்க தனித்து தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க, பாஜக ஆட்சி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் சொல்றாரு. சோ இப்படியா ஒரு குழப்பங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இது வந்து இந்த கூட்டணி நீடிக்குமா நீடிக்காதா அப்படி ஒரு சந்தேகம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்களா பிடிக்க மாட்டாங்களா அப்படின்றது இன்னொரு விஷயமா இருக்குது. இந்த பொன்னம்பலம் ஒரு டைலாக் சொல்லுவார்ல, முதல்ல இடத்த வாங்கணும், அப்புறம் தோண்டணும், அப்புறம் கட்டணும் அப்படின்ற மாதிரி இவங்க முதல்ல கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணணும், அதுக்கப்புறம் மக்களை சந்திக்கணும், தேர்தலை சந்திக்கணும், அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிச்சி நாங்க எந்த ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டிஸ்கஷன் பண்ணணும். இவங்க இன்னும் ஆட்சியே பிடிக்கலையா, அதுக்குள்ள ஒருத்தர் கூட்டணி ஆட்சின்றாரு, ஒருத்தர் பாஜக ஆட்சின்றாரு, ஒருத்தர் நாங்க தனித்து தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள என்ன பண்றாங்க, கனவு கோட்டையில என்ன பண்றாங்க, மிதக்குறாங்க. அதாவது கனவு காணுங்கள்னு அப்துல் கலாம் சொல்லிட்டு போனார், நல்ல விஷயத்துக்கு சொன்னார். ஆனா இங்க பாஜக அதிமுகவும் எது எதுக்கெல்லாம் கனவு கண்டுட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ஒரு சோகமான ஒரு விஷயமா இருக்கு. பரவாயில்ல, கனவு காணுங்க, உங்களை கனவு காணலாம் வேணா சொல்ல, ஆனா அது நடக்கணும். நடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க கனவு கண்டீங்கன்னா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷப்படுற வேண்டிய விஷயமா தான் இருக்கும். அது முதல்ல இவங்க ஆட்சியை பிடிக்க மாட்டாங்க, ஆனா இருந்தாலும் நாங்க ஆட்சியை பிடிச்சிட்டோம் அப்படின்ற ரேஞ்சிலேயே பாஜகவும் அதிமுகவும் என்ன பண்றாங்க, கூட்டணி ஆட்சி, தனித்து ஆட்சி, பாஜக ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு புகழ இருக்கட்டும். இப்போ amithsha அவர்கள் சொன்னதுக்கு எதிர்மறை விமர்சனத்தை என்ன பண்ணாரு எடப்பாடி வச்சாரு. என்னன்னா நாங்க தனித்து தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை பத்தி annamalai அவர்கள் கிட்ட கேள்வி கேட்கும்போது, அண்ணா வணக்கங்கண்ணா, என்ன மன்னிச்சிருங்கண்ணா, நான் இப்போதைக்கு எதுவுமே சொல்லலைண்ணா, எல்லாமே செட்டில் டவுன் ஆகட்டும்ண்ணா, ஆகஸ்ட் மாசத்துல இருந்து என்னுடைய அதிரடியான பேச்சுகளா பாருங்கண்ணா, பிரஸ்ஸுகளை சந்திக்கிறேன், நீங்க என்னென்ன கேள்வி கேட்கணுமோ அதுக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றேன், நீங்க என்னென்ன கேட்கணுமோ அதுக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லிட்டு எல்லாரையும் நான் விமர்சிக்கிறேன், இப்போதைக்கு கேட்காதீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, விலகி போயிட்டாரு. ஆனா அவர் சொன்ன விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும், உன்னிப்பா கவனிச்சிருக்கணும். ஏன்னா இப்போ annamalaiக்கான ஒரு பவர் தமிழ்நாட்டு பாஜக இருக்கு. ஏன்னா annamalai அவர்களை தலைவராக கொண்டு வாங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையும் இங்க பாஜகவினர் மத்தியில இருக்குது. nainar நாகேந்திரன் செயல்பட மாட்டேங்கிறார், அதிரடியா செயல்பட மாட்டேங்கிறார், திமுக எதிர்த்து செயல்பட மாட்டேங்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ annamalai அவர்கள் எதனா ஒரு விஷயத்த சொன்னாலும் பொய்யா நிறைய என்ன பண்ணிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. 20,000 புக்குகள் படித்த திமுகவுடைய ஊழல் ஃபைல்லாம் என்கிட்ட இருக்கு, அறிவாலயத்துல போய் செங்கல் உருவ போறேன், இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேசியிருந்தார். அவரால் முடியல, அவர் முடியாலனாலும் முடியும் அப்படின்னு சொல்லி பேசினாரு. என்கிட்ட இல்ல அப்படின்னாலும் இருக்கிற மாதிரியே பேசினாரு. நான் சொல்றதெல்லாம் உண்மை இல்ல, பொய் தான் அப்படின்னாலும் பொய்களை பேசினாரு, பகிரங்கமா பேசினார்ல. இந்த மாதிரி கூட நம்ம nainar நாகேந்திரன் செயல்பட மாட்டேங்கிறாரு. அதனால annamalai அவர்களை திரும்ப கொண்டு வாங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து தமிழக பாஜக நிர்வாகிகள் கிட்ட இருக்குது. அதனாலேயே இப்போ பாஜக என்ன பிளான் போடுறாங்கன்னா, தலைவர் nainar நாகேந்திரன் தான், ஆனா பின்னாடி இருந்து யார் ஆக்டிவிட்டி பண்ணுவா அப்படின்னு பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் தான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பாஜக மேலிடம் என்ன பண்ணுது, ஒரு தகவல் அனுப்பியிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில ஆகஸ்ட் மாசத்துல இருந்து annamalaiயுடைய அதிரடியான பேச்சுகள், பேட்டிகள், நிறைய சலசலப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இதுல எடப்பாடி பழனிசாமிக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்ற சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை annamalai அவர்கள் எடப்பாடியை விமர்சிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இங்க கூட்டணி நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. ஆனா இருந்தாலும் இந்த கூட்டணி உடையக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துல என்ன பண்றாரு நம்ம amithsha அவர்கள், என்ன பண்றாரு, ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருக்கிறார். அதனாலேயே என்ன பண்றாரு, எல்லாரையும் மட்டம் தட்டி வைக்கிறார். ஏம்பா நீங்க பாஜக வந்து என்ன பண்ணணும், அதிமுக கிட்ட சூதானமா நடந்துக்கணும், அவங்க எக்காரணத்து கொண்டும் கோவப்பட்டு போயிடக்கூடாது, அவங்க நம்மளுக்கு வேணும், அவங்க இருந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும், அவங்க இருந்தாதான் நம்ம கோட்டையை பிடிக்க முடியும், அவங்க இருந்தாதான் நம்ம ஒரு சில எம்எல்ஏக்களை நம்ம என்ன பண்ண பெற முடியும். அதனாலேயே நீங்க என்ன பண்ணுங்க, அதிமுகவை முக சுளிக்காம என்ன பண்ணுங்க, பேசுங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் amithsha கிட்ட இருந்த தகவல் வந்திருக்கு. ஆனா இருந்தாலும் ஏன் annamalai குறிப்பிட்டு ஆகஸ்ட் மாசம் நான் வரணும் அப்படின்னு சொல்லணும், நம்மளுக்கு ஏதோ ஒரு டவுட் வருதுல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெல்லி பாஜக ஒரு பேச்சு அடிபட்டது. என்ன பேச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக தலைவரை மாத்தணும், அதாவது தேசிய தலைவரை மாத்தணும். ஜே பி நட்டா இப்ப தேசிய தலைவரா இருக்கிறார், யாரை கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வந்து போயிருந்தது. RSS support பண்ற மாதிரி இருக்கணும், பாஜகவுக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கணும். அதனால ஒரு தலைவரை தேசிய தலைவரா RSS காரங்க தான் வரணும் அப்படின்னு RSS தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டது. ஆனா amithsha தரப்புல இருந்து மோடி தரப்புல இருந்து என்ன பண்ணா, ஒரு பெண்ணை தலைமை இடத்துக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு அடப்பட்டது. அந்த பெண் தலைவர்கள்ல இங்க தமிழ்நாட்டுல வானதி சீனிவாசன், நிர்மலா சீதாராமன், இன்னும் வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, லீடில இருந்தாங்க. ஆனா இதை RSS விரும்பவே இல்லை. பெண் தலைமைக்கு கீழே எப்படிப்பா ஒவ்வொருத்தரும் இயங்கணும், அதனால இயங்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு RSS என்ன பண்ணுச்சு, கருத்தை தெல்ல தெளிவா என்ன பண்ணுச்சு, முன் வச்சுது. ஆனா இருந்தாலும் ராஜ்நாத் சிங்கை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி amithsha தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டது, RSS தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டது. சரி, ராஜ்நாத் சிங் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, ஒத்து வந்துட்டாங்க. இப்போ கூடிய விரைவில் தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்க போற ஒரு ப்ராசஸ் நடந்திருக்கு. இதன் மத்தியில amithsha அவர்கள் வந்து சொல்லியிருந்தார் என்னன்னா, annamalai அவர்களுக்கு ஒரு கௌரவ பொறுப்பு ஒண்ணு கொடுக்கப்படும். அவர் மாநில தலைவரா இருந்திருக்கிறாரு. மாநில தலைவரா இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா எதனா ஒரு மாநிலத்தை ஆளுநரா கொடுப்பாங்க, இல்ல மத்திய இணையமைச்சர் கொடுப்பாங்க, இல்ல ஏதோ அவங்களுக்கு எம்பி பதவி ஏதோ ஒண்ணு கொடுப்பாங்க. ஆனா அண்ணாமலைக்கு மட்டும் கொடுக்கவே இல்லை. அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்னா, இளைஞர்களை உள்ள கொண்டு வரணும், அப்படி இளைஞர்களை கொண்டு வரும்போது பாஜக இன்னும் வலுவடையும், RSS இன்னும் வலுவடையும் அப்படின்ற ஒரு கருத்தை அமித்ஷா அவர்கள் முன்வைத்தார். அதன் அடிப்படையில தேசிய பொதுச் செயலாளர் பதவிக்கு அண்ணாமலையை ரெஃபர் பண்ணாரு அமித்ஷா அவர்கள். இத RSS என்ன பண்ணிட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க. எல்லா நிர்வாகி பட்டியலும் என்ன பண்ணிச்சு, ரெடி ஆயிருச்சு. இப்போ எப்ப வேணாலும் இந்த பதவி ஏற்பு விழா நடக்கலாம். தேசிய தலைவர், தேசிய பொதுச் செயலாளர் பதவி எப்போ வேணாலும் எடுத்துக்கொள்ளப்படலாம். சோ அதை மெயின் பண்ணி annamalai அவர்கள் சொல்லியிருப்பாரோ, நான் ஆகஸ்ட் மாசத்துல மக்களை சந்திக்க வரேன், பிரஸ்ஸுகளை சந்திக்கிறேன், என்னுடைய பேட்டிகள் ரொம்ப பயங்கரமா இருக்கும், இனி அடிக்கடிக்கு நான் வந்து மக்களை சந்திப்பேன், பிரஸ்ஸுகளை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொன்ன விவகாரத்துல பின்னாடி இது ஒரு விஷயமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சந்தேகப்படுத்தணும். சொல்ல முடியாதுங்க. annamalai அவர்கள் புது பதவியோட தமிழ்நாட்டுல திரும்ப வள வர்றதுக்கு ரெடி ஆயிட்டாரு கூட சொல்லலாம். ஏன்னா இவர் ஆகஸ்ட் மாசம் சொல்றது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. என்ன நடக்குது அப்படின்ற பொறுத்து வந்து பார்க்கலாம். சோ annamalai அவர்கள் புத்துணர்ச்சியோடு புது வேகத்தோடு நான் மக்களை சந்திக்க போறேன், பிரஸ்ஸுகளை சந்திக்க போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இதற்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்கு, உட்கட்சி அரசியல் இருக்கு, வெளிக்கட்சி அரசியல் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.